பூமியின் ஆழங்கள் கர்த்தர் கையில் இருக்கிறது, பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகளே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது நீ காண்பாய். பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு, பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விடுதலையை குறித்த கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்பதே. தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்தில் இருந்த மோசேயை அழைத்து, நான் என் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்குள் நடத்துவேன். உன்னை இஸ்ரவேலர்களுக்கு தலைவனாக நான் ஏற்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொன்னதும் மோசே பல காரணங்களை சொல்லி மறுத்துவிட்டான். பிறகு கர்த்தர் தன்னோடிருந்து தனக்கு உதவி செய்வார் என்பதினால் ஏற்றுக்கொண்டு இஸ்ரவேலர்களை வழிநடத்தினான். கர்த்தர் ஆரோனிடத்தில், நீ போய் மோசேயை சந்திக்க வேண்டும் என்றார். ஆரோனிடத்தில் மோசே கர்த்தரை தான் சந்தித்ததையும் அவர் சொன்னதையும் சொன்னான். பிறகு அவர்கள் இருவரும் இஸ்ரவேல் ஜனங்களை சந்தித்து, கர்த்தர் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பார் என்று சொன்னார்கள். அதை கேட்ட இஸ்ரவேலர்கள் அனைவரும் சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதித்து ஆராதித்தார்கள். மோசே ஆரோன் இருவரும் எகிப்தின் பார்வோனிடத்திற்கு சென்று, நாங்கள் ஜனங்களுடன் வனாந்திரத்திற்கு சென்று அங்கே எங்களுடைய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பார்வோன் எகிப்தியரிடத்தில், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இன்னும் அதிகமான கடினமாக வேலைகளை கொடுங்கள் என்றான். கடினமான வேலையின் நிமித்தம் இஸ்ரவேலர்கள் அழுது கொண்டு மோசேயினிடத்தில் வந்து முறையிட்டார்கள். மோசே கர்த்தரிடத்தில் போய், உம்முடைய ஜனங்கள் இன்னும் அதிகமாக கஷ்டப்படுகிறார்களே என்றான். அப்போது கர்த்தர் மோசேயினிடத்தில், நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். அதாவது கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு கொடுக்கும் விடுதலை, தம்முடைய கரத்தினால் எகிப்தில் அவர் செய்ய போகும் அற்புதங்கள், இவைகளையெல்லாம் கண்டு பார்வோன் தானே இந்த ஜனங்களை எகிப்திலிருந்து அனுப்பிவிடுவான். இதையெல்லாம் நீ காண்பாய் என்று மோசேயினிடத்தில் கர்த்தர் சொன்னார். அப்படியே கர்த்தர் அற்புதமாக தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கினார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஜனங்கள் பலவிதமான போராட்டங்களில் இருக்கும்போது அதில் இருந்து விடுதலையாகும் சமயத்தில் இன்னும் அவர்கள் கஷ்டத்திற்கு உள்ளாகலாம், இன்னும் சவால்களை சந்திக்க வேண்டி வரும், இன்னும் அதிகமாக வேதனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். ஆனால் தேவனாகிய கர்த்தரையே நாம் நம்பும்போது அசாத்தியமான அற்புதங்களை செய்து எந்த பொல்லாத வல்லமை தேவனுடைய ஜனங்களை உபத்திரவப்படுத்தினதோ கொடுமைப்படுத்தினதோ அதே வல்லமைகளை அழித்து தம்முடைய ஜனங்களை கர்த்தர் நிச்சயமாகவே விடுதலையாக்குவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே விசுவாசிக்கிறோம். நீரே எங்களுக்கு விடுதலையை தாரும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.